வணக்கம். பாடல் பெற்ற தலம் என்பது மிக முக்கியமான சிவன் கோயில், வரம் நிறைய தரக்கூடிய ஆற்றல் பெற்ற சிவன் கோயில். ஏன் அந்த கோயிலுக்கு திருநாவுக்கரசரோ மாணிக்க வாசகரோ சுந்தரரோ திருஞான சம்பந்தரோ வந்து அந்த கோயிலை பற்றி பாட்டு பாடியிருந்தால் அது பாடல் பெற்ற தலம். இந்த கோயில்களுக்கெல்லாம் போவது ரொம்ப விசேஷமான பலனை தரும் அப்படிங்கிறது அனுபவத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி வைப்பு தலம்னு சொல்லுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட பாடல் பெற்ற தலத்துக்கு இணையானது அப்படிம்பாங்க. ஆக நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலை போகிற வழியில் சேந்தமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கிற சிவன் கோயில் மிக வலுவான பாடல் பெற்ற தலத்துக்கு கிட்டத்தட்ட இணையான சிவன் கோயில். அந்த அமைப்பு, அந்த கோயிலினுடைய உள் கட்டுமானமே பாடல் பெற்ற தலம் மாதிரி தான் இருக்கும். நாமக்கல் மாவட்டத்தில் பாடல் பெற்ற தலம் எது? திருச்செங்கோடு மலைக்கோயில், அர்த்தநாரீஸ்வரர் கோயில். இன்னொன்று அப்படின்னா யோசிச்சு பார்த்தா அந்த அளவுக்கு அந்த கட்டுமானம் கீழே திருச்செங்கோடு நகரத்துக்கு பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் ரெண்டுக்குமே பக்கத்தில் கீழேயும் சிவன் கோயில் இருக்கு. கிட்டத்தட்ட அதே கட்டுமானத்தில் senthamangalam சிவன் கோயில் அமைந்திருக்கிறது. இதில் சூரியன், சந்திரன், சனி பகவான். பொதுவாக பாடல் பெற்ற தலத்தில் சூரியனுக்கு ஒரு சந்நிதி இருக்கும், சந்திரனுக்கு ஒரு சந்நிதி இருக்கும். இதில் சூரியன், சந்திரன், சனி தனி சன்னதி கர்ப்பகிரக சிவனுடைய கர்ப்ப கிரகத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு. பாடல் பெற்ற தலத்தில் வெளியில இருக்கும். நீங்கள் கொங்கு மண்டலத்தில் பாடல் பெற்ற தலம் எது? கரூர், பவானி, திருச்செங்கோடு, கொடுமுடி, திருவஞ்சமாங்கூடல், அவிநாசி, திருமுருகன் பூண்டி. திருவஞ்சமாங்கூடல்ங்கிறது கரூர்ல இருந்து திண்டுக்கல் போகிற வழியில் இருக்கு. திருப்பூருக்கு பக்கத்தில் இருக்கிறது திருமுருகன் பூண்டி. இதெல்லாம் தான் பாடல் பெற்ற தலங்கள். சிவபெருமான் கோயில்கள் புகழ் பெற்றது, வலும் வரம் எல்லாம். அப்படிப்பட்ட கோயிலுக்கு கிட்டத்தட்ட இணையான கோயிலாக இந்த senthamangalam சிவன் கோயில் அமைந்திருக்கிறது. புது பொலிவோடு இருக்கிற இந்த கோயிலுக்கு நீங்கள் சென்று வாருங்கள் என்று உங்களை வேண்டுகிறோம். திரும்பவும் சொல்றோம், கடகராசி, விருச்சிக ராசி, ரிஷபராசி இந்த மூன்றும் சந்திரன் சம்பந்தப்பட்ட ராசிகள். சந்திரன் உச்சமாகிற ராசி ரிஷபம், ஆட்சியாகிற ராசி கடகம். பலவீனமான சந்திரன் பலவீனமாக இருக்கிற ராசி விருச்சிகம். சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம் ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். ஆகவே இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், இந்த மூன்று ராசிக்காரர்கள், மேஷம், கடகம், விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த கோயிலுக்கு திங்கக்கிழமை போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு என்று அனுபவத்திலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். நேயர்களே, உங்களுக்கும் இதை சொல்லுகிறோம், சென்று வாருங்கள். கோயிலுக்கு ஒவ்வொரு கோயில், எல்லா கோயிலும் ஒண்ணுதானா? கிடையாது, கிடையாது. சிவனை பற்றி நாங்கள் ஒரு பாட்டு எழுதுகிறோம், இன்னொருத்தர் ஒரு பாட்டு எழுதுகிறார், திருஞான சம்பந்தர் எழுதி வச்சிருக்கிறார், மாணிக்க வாசகர் எழுதியிருக்கிறார், சுந்தரர் எழுதியிருக்கிறார், திருநாவுக்கரசர் எழுதியிருக்கிறார், கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார், பாரதியார் எழுதியிருக்கிறார், வாலி எழுதியிருக்கிறார். எல்லாம் ஒன்றா கிடையாது. அந்த மாதிரி தான். எனவே கோயில்களில் அது தருகிற வரம் குறித்த வலு, அதாவது வரம் தருகிற கோயிலில் வித்தியாசப்படுகிறது. இந்த கோயில் நாமக்கல் senthamangalam சிவன் கோயில் மிகுந்த ஆற்றல் பெற்றது. சென்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.